அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான எம்டி லேண்டு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்டில் செஞ்சேரிபுத்தூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம செஞ்சேரிபுத்தூர்லேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து உங்களுக்கு பூமி வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் ஸ்டார்டிங்லேருந்து காமிக்கிற பார்த்துக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே நம்ம லேண்டுக்குள்ளே வந்து போய்க்கலாம். இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் ப்ளஸ் 1 ஏக்கர் 2 ஏக்கருமே சேலுக்கு வந்து வந்திருக்குங்க. பக்கத்தில் இருக்க அந்த 1 ஏக்கரை காமிக்க பார்த்தீங்களா, அது ஒரு ரோடு ஃபேஸ் தான், அதுவும் சேல்ஸ் தான். ப்ளஸ் இதோட அட்ஜாயிண்டிங் ஃபீல்டு இதுவும் வந்து நமக்கு சேல்ஸாக வந்து கிடச்சிருக்குங்க. 1 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸோடு கிடச்சிரும். இப்போ நான் காமிக்கிற அந்த பக்கம் இருக்கிற 1 ஏக்கரை பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அது 1 ஏக்கர் ஃப்ரீ சர்வீஸ், இந்த மாதிரி 2 அமைப்போட இந்த பூமி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. காமிக்கிறோம் பார்த்துங்க. வீடு இதுதான் வந்து வீடுங்க. இந்த வீட்டோட நம்மளுக்கு கிடச்சிரும். வீடு எல்லா வசதியோடு வந்து இந்த பூமிக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. இந்த 1 ஏக்கரோட ரேட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 50 லட்சம் ரூபா வந்து லேண்ட் ஓனர் வந்து கேட்குறாங்க. ஏன்னா இதுக்கு வந்து ஒரு வீடு வந்துடும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். அதனால் வந்து இந்த ரேட் வந்து கேட்குறாங்க. கரெக்டாக உங்களுக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 to 15 நிமிஷத்துக்குள்ள இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுருக்கிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த 2 ஏக்கரில் ஒரு வீடு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே கிடச்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து 50 லட்சம் ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. பக்கத்தில் இருக்கிற 1 ஏக்கரை பார்த்தீங்கன்னா 47 லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு தான் வந்து வித்தியாசம். ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் கிடச்சிரும். சாயில்னு பார்க்குறப்ப ரெட் சாயில். அது போக பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ்லேயும் நம்மளுக்கு வாரத்தில் 2 நாள் கூட்டம் அப்படிங்கிற மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்து கிடச்சிருக்கு. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து இருக்கும். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி வந்து காமிக்கிறேன். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். 2 ஏக்கரை சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், 1 ஏக்கரை வேணாலும் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க.